அப்ப நமக்கு ஒரு ஆள் வேணும், நமக்கு ஒரு மாப்பிள்ளை அவர் தான். அவர் தான் இப்ப
இந்தியாவின் தங்க மன்னை இந்திராவின் வழியினிலே உண்மையான தலைவனை.
வேண்டிய உதவி பண்றதுக்கு Manickam Tagore இருக்கார். உங்களுக்கு கட்டாயம் செஞ்சு கொடுப்பார்.
இந்தியாவின் தங்க மன்னை இந்திராவின் வழியினிலே உண்மையான.
இதுல எத்தனை பேர் 100 நாள் வேலை பாக்குறீங்க? 100 நாள் வேலை. சரி, 100 நாள் வேலைக்கு அண்ணாச்சி சொல்லிட்டாங்க. டெல்லியில ஆட்சி மாறின உடனே, இந்தியா கூட்டணி ஆட்சி வந்த உடனே, ராகுல் காந்தி பிரதமர் ஆன உடனே அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் சொன்னபடி 100 நாள் வேலை 150 நாள் ஆக்கப்படும், 400 ரூபாய் சம்பளம் கொடுக்கப்படும். குடும்ப தலைவர்களுக்கு, ஏழை குடும்ப தலைவர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுப்போம்னு எழுதி கையெழுத்து போட்டிருக்கார் ராகுல் காந்தி. இந்த மகாலட்சுமி திட்டம் யாரெல்லாம் மகாலட்சுமி திட்டத்தில் சேருவீங்க கைது பார்ப்போம். ரொம்ப மகிழ்ச்சி தாய்மார்களே. வருஷத்துக்கு ஒரு தடவை ராகுல் காந்தி அவர்கள் பணம் கொடுக்க போறாரு, 1 லட்சம் ரூபாய் கொடுக்க போறாரு. இது உங்களுடைய குடும்பத்தை மாற்றும். உங்களுடைய குடும்பத்தை மாற்றுறதுனால இந்த ஒன்றியத்தை மாற்றும். இந்த ஒன்றியத்துல வளர்ச்சி வரும். இந்த ஒன்றியத்துல வளர்ச்சி வந்தா மாவட்டத்துல வளர்ச்சி வரும். மாவட்டத்துல வளர்ச்சி வந்தா மாநிலத்துல வளர்ச்சி வரும். மாநிலத்துல வளர்ச்சி வந்தா இந்தியா வளரும். இதற்காக கை சின்னத்திற்கு இருகரம் கூப்பி உங்களிடம் அண்ணாச்சியோட ஆசையோடும் அருமைக்குரிய சகோதரர் ரகுராமன் அவர்களோடும் உங்களோட வாக்கு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ராகுல் காந்தி ஹீரோ ராகுல் காந்தி.